வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லம்பாக்கம்ல இருக்க சொர்ணலிங்கேஸ்வர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் ஆலய திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அண்ணா கிட்ட கேட்டுப்போம். கோவிலை பற்றியும் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆலய திருப்பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
ம் போயின்னு இருக்குது.
இந்த கோவிலை பற்றி பார்க்குற மக்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்களும் வந்து கோவிலை வந்து பார்த்துட்டு போவாங்க. கோவில் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது வந்து நல்லம்பாக்கம் சிவன் கோவில். இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக கோவில் கட்டின்னு தான் இருக்கிறோம். நம்மளுக்கு ம மலை மேலே இருக்கிறதுனால, சின்னதாக இருக்கிறதுனால மலை மலை மேலே கட்ட முடியல. அதனால் மலை அடிவாரத்தில் இந்த இடத்துல பெரிய ஆலயமாக அமைச்சிடணும். மக்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாரி எல்லாமே மக்கள் தான், நம்மளது எதுவும் கிடையாது. எல்லாம் அவங்க தான் சொன்ன நல்லா பயங்கரமான ஒரு சப்போர்ட்டாக பண்ணின்னு இருக்கிறாங்க. இந்த இடத்துல சுற்றி ஆலயத்தை கட்டி எப்படியாச்சும் இந்த வருஷத்தில் மக்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி கோபுர வேலை.
கண்டிப்பாண்ணா நடக்கும். சிவனோட அருளால கண்டிப்பா நடக்கும்.
ஏன்னா ரொம்ப நாள் நாங்கள் கோபுரம் பார்த்ததே இல்லையா, அதனால் கோபுர வேலையை கண்டிப்பாக நம்ம செஞ்சிடணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் பிளான் பண்ணின்னு இருக்கிறோம்.
ம் ஓகேண்ணா.
நம்ம கையில் இல்லை, மேலே இருக்கிற அவர்
ம் அவர் கையில தான் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா அவர் நடத்தி வைப்பாரு.
டைம் டைமிங் ஏற்ற மாதிரி.
நான் இப்போ நீங்க சொன்ன சாமிகள்லாம் இருக்குண்ணா.
என்னென்ன சாமியா? மேலே சிவன் சொர்ணலிங்கேஸ்வரர், ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு பழமையானது.
ம் ஓகேண்ணா.
சின்ன இடம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. மேலே ஒரு நல்ல ஒரு விஷயம். அதேமாரி மக்களால் நம்மளுக்கு மேலே கோவில் கட்ட முடியல அப்படின்னும் போது கீழே பெரிய கொஞ்சம் இடமா எடுத்து கீழே சாமி அதே அதே பேர் தான் சொர்ணலிங்கேஸ்வரர். பிரதோஷம், அஷ்டமி எல்லா விதமான பூஜைகளும் இருக்கும். அதேமாதிரி பைரவர் பைரவர் அஷ்ட பைரவர், அதுக்கப்புறம் சொர்ண நவலிங்க பைரவர், மொத்தம் ஒம்பது ஒம்பது பைரவர் வருவாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணுவோம். அதேமாதிரி வராகி பைரவர் எப்படியோ அதே ஆப்போசிட்டில் வராகி அம்மன். இங்கே எப்படி அஷ்ட பைரவர் இருக்கிறாரோ அதே அஷ்ட வ வராகி. அதனால தான் சொர்ண நவ வராகி அம்மன். ஆமாம், எங்கேயுமே இல்லாத ஒரு அதிசயமானது. எதிர எதிரே பைரவரும் வராக அம்மனும் இருக்கிறதுனால இங்கே வந்து முருகர் சுப்பிரமணி சாமி வள்ளி தேவனோட இருக்கிறாங்க.
வராகிம்மன்.
அகோர வீரபத்திரர், பித்திங்கரா தேவி, அதுக்கப்புறம் பொன்னியம்மன், வடிவனந்த சித்தன். இப்போ வந்து அவதார்ஜி பாபாஜி ஒன்று பண்ணுறோம். அதே மாதிரி குபேந்திரன் ஒன்று ஒன்று வைக்கிறோம். இது அதுக்கப்புறம் பெருமாள் இருக்கணும், ஐயப்பன் எல்லாம், விநாயகர், முருகர் எல்லாமே இருக்கிறாங்க.
ஓகேண்ணா.
பெரியாண்டவர்லாம் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ இங்கே எந்தெந்த சாமிக்கு கோபுரம் கட்ட போறீங்கண்ணா? நம்ம கோவில் பெருசா இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய சாமிகள் இருக்காங்க. எந்தெந்த சுவாமிகளுக்கு கோபுரம் கட்ட போறீங்கண்ணா?
இப்போ அது அதான் சொல்கிறேன்ல, மொத்தம் நாலு கோபுரம் வரும். நாலு கோபுரம் முதல்ல சாமிக்கு வந்து கருவறைக்கு நம்மளுக்கு பண்டுக்கு ஏற்ற மாரி அதுக்கு ஏற்ற மாரி நம்ம பிளான் பண்ணி அந்த இடத்துல கோபுரம் வைக்கணும்.
சரிண்ணா.
அதே மாதிரி வடக்கு பார்த்து ஒரு கோபுரம் வரும், கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு கோபுரம் வரும், தெற்கு பார்த்த மாதிரி ஒரு கோபுரம் வரும். ஆக மொத்தம் நாலு கோபுரம் தான் வரும். நுழைவாயிலில் மூணு கோபுரம், சாமிக்கு கருவறைக்கு சொர்ணலிங்கேஸ்வரர் அவருக்கு கோபுரம் வந்துடும்.
ஆலய திருப்பணிகள் சார்பாக உங்களுக்கு வந்து எதனா ஃபண்டு வேணும் அப்படின்னா இந்த காணொலி மூலியமாக மக்கள் கிட்ட கேளுங்கண்ணா.
இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே, நிறைய தேவை தான் ஃபண்டு. வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பார்க்கணும். ஒன்று அவங்க வந்து இந்த இடத்துல ஆலயம் நட நிறைய பேர் எங்களை கேட்குறதுன்னா எந்த இடத்துல இருக்குதுன்னு வந்துக்கிறாங்க. ஆனால் அந்த லொக்கேஷன் இதெல்லாம் நம்ம அனுப்புகிறோமா, அனுப்பிட்டு அது இல்லாமல்
காணொலி பார்க்குற எல்லா மக்களுக்குமே இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் அண்ட் லொக்கேஷன் எல்லாமே தெரியும்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்கள் இந்த காணொலி மூலியமாக டேரெக்டாகவே மக்கள்கிட்ட கேளுங்க.
சரி. ஓம் நம சிவாய, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுருநாதன். என் ஊர் நல்லம்பாக்கம். ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த இடத்துல இருந்து ஒரு சாமியுடைய சிவபெருமானுடைய அருளால் சிவபக்தனாகி ஒரு சிவ ஒரு பித்தனாகவோ ஏதோ சிவ சிந்தனையில் ஏதோ நம்ம இந்த ஆலயங்கள் கட்டி கொண்டு இருக்கிறோம். சிவாலயம் கட்டி கொண்டு இருக்கிறோம். ஆலய திருப்பணிக்கு கம்பியோ சிமெண்டோ உங்களுக்கு தேவையில்லாத பொருள், பைசா இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் சரி, கம்பியோ சிமெண்டோ உங்களால் முடிஞ்ச என்ன ஒரு உதவி எங்களுக்கு கொடுத்து உதவுனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஓம் நம சிவாய. அது இல்லாமல் நாங்கள் நிறைய இடத்துல அன்னதானம்லாம் பண்ணுறோம். நிறைய சிவன் கோவில்லையும் சரி, முருகர் கோவில்லையும் சரி.
எங்கெங்க யார் யாருக்கெல்லாம் நீங்கள் இந்த சேவையை பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
அம்மா, இது வந்து என்னுடைய எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கேன், நம்ம வாழப்போகிற காலம் கொஞ்சம் நம்மளால் எப்படி சொல்லுவோம், நாளைக்கு எதுவுமே நான் எடுத்துகிட்டு போக எது சுத்தமாக எந்த எதுவுமே கிடையாதும்மா.
கண்டிப்பாண்ணா.
நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு வச்சுக்கேன், நம்ம பண்ணிட்டு நம்ம சொல்லிடுறோமா நமக்கு தெரியாது. என்ன என்னை பார்த்து நம்மளை பார்த்து ஆனால் நம்ம பண்ணது நிறைய நிறைய தெரியக்கூடாதுன்னு ஒரு அதிசயம் தான் எனக்கு. என்னை பொறுத்தவரையிலுமே அது மட்டும்தான் தெரியக்கூடாது அப்படிதான். ஏன்னா யாரோ கொடுக்குறாங்க, யாரோ செய்கிறாங்க, அது நம்ம ஒரு ஆளே கிடையாது அதில். புரியுதா? எத்தனையோ பசங்களுக்கு இன்னி வரலுமே பீஸு கட்டிக்கிறதா, இல்லை துணியா, இல்லை ஒரு என்னென்னவோ நம்மளால் முடிஞ்சு என்னென்ன பண்ண முடியும். அதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச தம்பிங்க நிறைய பேர் நம்மளை பார்த்து நிறைய பேர் ஒரு சேவை செய்கிறாங்கன்னா அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிறைய பேர் கோவிலும் கட்டுறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது.
கண்டிப்பாண்ணா. இந்த காணொலி மூலியமா நீங்களும் மக்கள்கிட்ட கேளுங்க, அவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் எந்தெந்த ஊரில் போயிட்டு இந்த லிங்க வடிவிலான விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கீங்கண்ணா? எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஓ, சிவபெருமானா?
உங்களோட வீடியோஸ்லாம் நான் ரொம்ப பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் எல்லா ஊருக்குமே போய்
ம்.